வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். பாரிஸ் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாசம் இருபத்தாறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாசம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பாரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த ஒலிம்பிக்ஸ் நடந்தது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா நூத்தி இருபத்தாறு மெடல்ஸோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ரெண்டாவது சைனா. நம்ம இந்தியா வெறும் ஆறே ஆறு பதக்கத்தோட எழுபத்தி ஓராவது இடத்துல இருக்கு. இதெல்லாம் பார்த்தா சோசியல் மீடியால ஒரு மீம்ஸ் ஒன்று பார்த்தேன். அது என்னன்னா, நமக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், பப்ஜி எல்லாம் கொடுத்துட்டு ஒலிம்பிக் மெடல் எல்லாத்தையும் ஆள்றாண்டா அமெரிக்காவும் சைனாவும். பட் இது உண்மைதானே? என்னதான் இந்தியா எழுபத்தி ஓராவது பிளேஸ்ல இருந்தாலும் ஹரியானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் இந்தியாவிலே வெறும் ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் பாப்புலேஷன் கொண்ட ஒரு மாநிலம். இந்த ரெண்டே ரெண்டு பர்சன்டேஜ் பாப்புலேஷன் கொண்ட மாநிலமா இருந்தாலும் முப்பது percentage of medals Olympic medal இந்த ஹரியானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்ல தான் வருது. சொல்ல போனா மனு பக்கர், சாக்ஷி மாலிக், நீரஜ் சோப்ரா இவங்க எல்லாமே அந்த ஹரியானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்ல இருந்து வந்தவங்க. அது எப்படி நம்ம தமிழ்நாடு டெவலப்டு ஸ்டேட்னு சொல்றோம், ஆனா அந்த ஹரியானா சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்ல மட்டும் எப்படி இவ்வளவு ஒலிம்பிக் ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஒலிம்பிக்ஸ்ன்றது நாலு வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கக்கூடியது. இப்ப நடந்து முடிஞ்ச ஒலிம்பிக் வந்து பாத்தீங்கன்னா சம்மர் ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாரிஸ்ல நடந்தது. இதுல டாப் ஃபைவ் வின் பண்ண கண்ட்ரிஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா நூத்தி இருபத்தாறு மெடல்ஸோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. சைனா தொண்ணூத்தி ஒரு மெடல்ஸோட ரெண்டாவது பிளேஸ்ல இருக்கு. ஜப்பான் நாற்பத்தஞ்சு மெடல்ஸோட தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. ஆஸ்திரேலியா ஐம்பத்தி மூணு மெடல்ஸோட ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கு. பிரான்ஸ் அறுபத்தி நாலு மெடல்ஸோட ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், பிரான்ஸ் அறுபத்தி நாலு மெடல்ஸோட அஞ்சாவது பிளேஸ்ல இருக்கு, ஆனா ஜப்பான் நாற்பத்தஞ்சு மெடல்ஸோட எப்படி மூணாவது பிளேஸ் போச்சு அப்படின்னு சொல்றேன். இப்ப ஜப்பான் இருபது கோல்டு, பன்னிரெண்டு சில்வர், பதிமூணு பிரான்ஸோட தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்கன்னா அவங்க இருபது கோல்டு மெடல்ஸ் வின் பண்ணிருக்காங்க. பட் பிரான்ஸ் பதினாறு கோல்டு, இருபத்தி ஆறு சில்வர், இருபத்தி ரெண்டு பிரான்ஸோட ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்காங்கன்னா அவங்க கோல்டு மெடல்ஸ் கம்மியா வின் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப இந்தியா ஆறு மெடல்ஸோட எழுபத்தி ஓராவது பிளேஸ்ல இருக்கு. இதுவே பாகிஸ்தான் ஒரே ஒரு மெடல் தான் இருக்கு, ஆனா அறுபத்தி ரெண்டாவது பிளேஸ்ல இருக்குன்னா அவங்க ஒரு மெடல் வின் பண்ணாலும் அது கோல்டு மெடலா வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அவங்க பாத்தீங்கன்னா மேல இருக்காங்க. சப்போஸ் நம்ம அந்த ஒரு கோல்டு மெடல் நம்ம இந்தியா வாங்கியிருந்தாலும் நம்ம பாகிஸ்தானுக்கு மேல போயிருப்போம். இந்த ஒலிம்பிக் கேம்ஸ் பொறுத்த வரைக்கும் யார் அதிகமான கோல்டு மெடல்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்க தான் டாப்ல இருப்பாங்க. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் மூணாவது பிளேஸ்ல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அமெரிக்கா நாற்பது கோல்டோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இதுவே அமெரிக்கா முப்பத்தொன்பது கோல்டு மெடல் வச்சிருந்தாங்கன்னா சைனா ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிருக்கும், அமெரிக்கா செகண்ட் பிளேஸ் வந்திருக்கும். இப்போ இந்தியா வின் பண்ண ஆறு பதக்கங்கள் என்னன்றத பார்ப்போம். ஸ்வாப்னில் குஷாலி, சர்ப்ஜத் சிங், மனு பக்கர் இவங்க மூணு பேருமே பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிருக்காங்க ஷூட்டிங்ல. பேர் வந்து என்ன ப்ரொனன்சியேஷன் தப்பா இருந்தா சாரி. மனு பக்கர் மிக்சடுலயும் உமன்ஸ்லயும் ரெண்டு பிரான்ஸ் வின் பண்ணிருக்காங்க. மொத்தம் நாலு மெடல்ஸ் ஷூட்டிங்ல. அடுத்து மென்ஸ் ஹாக்கி டீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது மெடல். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில்வர் மெடல் வாங்கியிருக்காரு நீரஜ் சோப்ரா. இவர் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு மெடல் வாங்கியிருக்கலாம். எப்படின்னா ஃபைனலுக்கு முன்னாடி குவாலிஃபிகேஷன் நடக்கும்ல, அதுல நீரஜ் சோப்ரா தான் first place, Pakistan third place. But ஃபைனல்ல பாகிஸ்தானை சேர்ந்த நதீம் அப்படின்றவரு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு மீட்டர்ஸ் ஜாவ்லின் த்ரோ போட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிட்டாரு. எண்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தஞ்சு மீட்டர்ஸோட நீரஜ் சோப்ரா செகண்ட் பிளேஸ் போயிட்டார். அதாவது சில்வர் மெடல் வின் பண்ணிட்டார். ஆனா கேம்ல எல்லாம் நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காமனான விஷயம் தான். என்னதான் நம்ம இந்தியா சில்வர் பிரான்ஸ் வாங்கியிருந்தாலும் நம்ம இந்தியா ஏன் டாப் டென் கண்ட்ரிஸ்குள்ள வராம இருக்கு? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வின்டர் ஒலிம்பிக்ஸ் எடுத்துக்கோங்க, அதுல நம்ம இந்தியா ஒரே ஒரு மெடல்ஸ் கூட வாங்கவே இல்லை. ஏன் ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்ல ஏழு ஏழு மெடல்ஸ் மட்டும் தான் வாங்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக்ஸ்ல வெறும் ரெண்டே ரெண்டு மெடல்ஸ் மட்டும் தான் வாங்கணும். ஸோ நம்ம இந்தியா இப்படி ஸ்போர்ட்ஸ்ல பின்னோக்கி இருந்தா ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுல ஒலிம்பிக்ஸ் வேற நம்ம இந்தியா Host பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட்ல இருக்கு. நம்ம பின்னோக்கி இருந்தா எப்படி நம்ம அதிகமான மெடல்ஸ் நம்ம நாட்டுக்குள்ளேயே நம்ம வாங்க முடியும்? சொல்லப்போனா ஹரியானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் மட்டும் தான் ஸ்போர்ட்ஸ்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க போல. ஏன்னா சாக்ஷி மாலிக், நீரஜ் சோப்ரா, மனு பக்கர், பஜ்ரங் புனியா, விஜேந்தர் சிங் இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹரியானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குட்டி ஸ்டேட்ல இருந்து வந்தவங்க. இவங்க எல்லாருமே ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு, சில்வர், பிரான்ஸை வந்து வின் பண்ணவங்க. அது எப்படி ரெண்டே ரெண்டு பாப்புலேஷன் கொண்ட மாநிலம் ஹரியானா, அந்த ஸ்டேட்ல மட்டும் எப்படி இவ்வளவு பேர்? நைன்டீன் செவன்டீன்ல கிரீன் ரெவல்யூஷன் நடந்தப்ப ஹரியானா மற்றும் பஞ்சாப் இந்த ரெண்டு ஸ்டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா கிராப் ப்ரொடியூஸ் பண்றதுல டாப்ல இருந்தாங்க. சோ அங்க இருக்கவங்க விவசாயம் அதிகமா பண்றதுனால ஸ்ட்ராங்காவும் ஃபிட்டாவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவங்க சொல்றாங்க. நீங்க கேட்கலாம், ஏன்டா தமிழ்நாட்டுல எல்லாம் யாரும் விவசாயம் பண்ணலையா, ஹரியானால மட்டும்தான் விவசாயம் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல மோஸ்ட்லி விவசாயம் பண்றோம் அப்படின்னா கூலிக்கு வேலை செஞ்சுதான் நம்ம வந்து விவசாயம். ஆனா ஹரியானால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிலத்தை அவங்களே தான் வந்து விவசாயம் பார்ப்பாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களே தான் அவங்க நிலத்துக்கு விவசாயம் பண்ணுவாங்கன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா கூலிக்கு கூப்பிட மாட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முதல் காரணம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலத்தெல்லாம் மோஸ்ட் ஆஃப் the பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மிலிட்டரிக்கு போகலாம், ஆர்மிக்கு போகலாம், இந்த மாதிரி தான் கண்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இளைஞர்கள் ஸ்போர்ட்ஸ் மேலதான் வந்து அதிகமா ஆர்வம் காட்டுவாங்க. மூணாவது ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சப்போர்ட். டூ தௌசண்ட்ல ஹரியானாவோட சீஃப் மினிஸ்டர் ஓம் பிரகாஷ் அவர் என்ன பண்றாருன்னா, நீங்க ஒலிம்பிக்ஸ்ல ஹரியானா ஸ்டேட்ல இருந்து யார் வின் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வந்து பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாம ஜாப் சாரி ஜாப் செக்யூரிட்டி வந்து உருவாக்கி தரப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு பாலிசியை உருவாக்குறாரு. அது இல்லாம ஹரியானா கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸை வந்து பாத்தீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட் பண்றாங்க. சொல்லப்போனா சிவாஜி ஸ்டேடியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸ்க்காக ட்ரைனிங் கொடுக்கறதுக்காகவே அந்த ஸ்டேடியம் வந்து உருவாக்கப்படும். அந்த ஸ்டேடியம்ல ட்ரைனிங் கொடுக்கும் போதே ஒரு ஸ்லோகன் சொல்லி தான் ட்ரைனிங் கொடுப்பாங்க. என்னன்னா bring a medal got a job அப்படின்னா மெடலை வின் பண்ணு ஜாபை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவல் கவர்மெண்ட் ஜாப். முக்கியமா ஸ்போர்ட்ஸ்க்காகவே நிறைய மாடர்ன் ட்ரைனிங் சென்டர்ஸை உருவாக்குறாங்க. லைக் ரெஸ்லிங், பாக்ஸிங் போன்ற அகாடமிஸ்லாம் நிறைய அந்த கவர்மெண்ட் உருவாக்கியிருக்காங்க. இந்த கேஷ் ரிவார்ட் தருது, கவர்மெண்ட் ஜாப் தருது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்ல கொண்டு வரப்பட்ட ஒரு பாலிசி. அந்த பாலிசியை இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் கவர்மெண்ட் ரீப்ளேஸ் பண்றாங்க. என்னன்னா இப்போ நீங்க ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு மெடல் வின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆறு கோடி ரூபாய் தரப்படும். அது இல்லாம சில்வர் வின் பண்ணீங்கன்னா நாலு கோடி, பிரான்ஸ் வின் பண்ணீங்கன்னா ரெண்டரை கோடி. இது இந்தியாவிலேயே அதிகமா நிதி தரக்கூடிய ஒரு மாநிலம்னா அது ஹரியானா தான். அது இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் கேஷ் ரிவார்டு தருவாங்க, ஜாப் செக்யூரிட்டியை உருவாக்கி தருவாங்க. ஸோ இதுக்கு மேல ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு என்ன தேவை? முக்கியமா அந்த ஹரியானான்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்ல ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கு. மத்தவங்கள ஸ்போர்ட்ஸ்ல ஜாயின் பண்ணி வரதுக்கு மோட்டிவேட் பண்றது, இந்த மாதிரி கேஷ் ரிவார்டு தரது, ஜாப் செக்யூரிட்டி ஏற்படுத்தி தரது, இந்த மாதிரி மெயின் ரீசனா வச்சு தான் ஹரியானாவோட சக்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதுவும் அந்த ஸ்டேட்ல மோஸ்ட் ஆஃப் the athletes வந்து பாத்தீங்கன்னா புவர் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியாவது நம்ம ஒலிம்பிக்ஸை போயிடணும், எப்படியாவது ஒன்று கோல்டு மெடல் இல்லை சில்வர் ஏதோ ஒரு மெடல்ஸை வின் பண்ணி ஜாப் செக்யூரிட்டி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேட்டோட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைன் பண்ணுவாங்க. இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ்ல நூத்தி பதினேழு பேர் இந்தியாவை சேர்ந்தவங்க, அதுல இருபத்தி நாலு பேர் ஹரியானாவை சேர்ந்தவங்க. ஸ்போர்ட்ஸ்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த வருஷம் ஹரியானா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ், ரெண்டாவது பஞ்சாப், மூணாவது தமிழ்நாடு. ஸோ நம்ம தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ்ல அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அடுத்து வர ஒலிம்பிக்ஸ்ல அதிகமான பிளேயர்ஸை பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் கிரிக்கெட்டுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் தராங்களோ, இப்போ வந்து கோயம்புத்தூர்ல வந்து கிரிக்கெட் ஸ்டேடியம் உருவாக்குறாங்க. அதே மாதிரி ஒலிம்பிக்ஸ்ல நடக்கக்கூடிய கேம்ஸ்க்கும் அதுக்கேற்ற ஸ்டேடியம் உருவாக்கி கேஷ் ரிவார்ட், ஜாப் செக்யூரிட்டி இதெல்லாம் நம்ம உருவாக்கினாலே நம்ம தமிழ்நாடு தான் ஸ்போர்ட்ஸ்ல டாப். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸை Host பண்ண போகுது. ஸோ நம்ம இப்பல இருந்து ஸ்ட்ராங் ஆனால் தான் அப்போ நம்ம ஒலிம்பிக்ஸ் நம்ம இந்தியாவில் நடக்கும் போது நம்ம அதிகமான மெடல்ஸை வின் பண்ண முடியும். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you for வாட்சிங். See you next video. Bye.